இப்போதைக்கு வந்து பேருந்துகள் யாழ்ப்பாணத்தில் இருந்து போகாது. புத்தளத்துக்கு போய் போகிற ரூட் வந்து ஓட இல்லை. இது வந்து உண்மையான விஷயம் என்னென்னு சொன்னால் நாங்கள் நேரடியாக வந்து போய் கேட்டிருந்தோம். கொழும்புக்கு போக போகிறீங்கன்னு சொன்னால் புத்தளத்தில் வந்து போக முடியாது. திருகோணமலை, யாழ்ப்பாணம், கொழும்பு அங்கேருந்து பஸ்ஸுகள் எந்தெந்த ஊருக்கு வந்து இப்போ போக முடியும். வவுனியா இல்லாட்டி கிளிநொச்சி அங்கே போகணும்னு சொன்னால் அது திலீபன் அண்ணாவுடைய அந்த நினைவிடம் எல்லாம் சொல்லலாம் அப்படியே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவீரர் நினைவேந்தல் நடக்கக்கூடிய இடங்கள் வந்து இப்போ இன்றைக்கு தான் கடலை கலட்டி கொண்டிருக்கிறாங்க. வெள்ளம் வந்து ஃபுல்லாக வத்தே இல்லை. தண்ணி பவுசர் ஒன்று வச்சுக்கிறாங்க, தண்ணி டேங்க் உண்டு. இது வந்து போன வருஷம் வந்து வச்சவங்களுங்க. வணக்கம் மக்களே, இப்போ தான் இலங்கையில் வந்து மழை வீழ்ச்சி அப்படின்றது வந்து குறைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் போய் கொண்டிருக்கிறோம். இங்கே எல்லாமே வந்து இன்றைய தினம் நல்ல ஒரு வெயில் அடிக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்குது. அதை விட நிறைய இடங்கள்லையும் வந்து வெள்ளங்கள் அப்படின்றது ஓடி வத்திட்டுது. இந்த காணொலியில் நாங்கள் நேரடியாக பஸ் ஸ்டாண்டு, யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு அங்கேருந்து பஸ்ஸுகள் எந்தெந்த ஊருக்கு வந்து இப்போ போக முடியும் அப்படின்றத நாங்கள் தெரிஞ்சு கொள்ள போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் மற்றவங்களும் தெரிஞ்சு கொள்ள முடியும். எங்களோட சேனலில் வந்து புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால வந்து நீங்கள் மழை பெய்ததா இல்லையா அப்படின்னு இப்போ பார்த்த உடனே கேட்பீங்க. அதாவது நேற்று தினம் முந்தின நாள் எல்லாம் வந்து இங்கே சில பகுதிகளில் வெள்ளம் நின்றது. ஆனால் இன்றைக்கு வந்து அப்படி எந்த ஒரு அறிகுறியுமே வந்து உங்களுக்கு தெரியாது. பார்த்தா சும்மா இங்கே இல்லாமல் இங்கே மழை விண்டது அப்படின்ற மாதிரி தான் கேட்பீங்க. பெரிய அளவு வந்து எந்த இடத்துலையுமே வெள்ளங்கள் இல்லை. யாழ்ப்பாணம் அப்படின்றது வந்து இந்த முறை மழை வெள்ளத்தால் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட இல்லை. அங்கால இருக்கக்கூடிய பிரதேசங்கள் தான் அதிகமாக வந்து இந்த முறை வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. ஸோ இங்கால வந்து அதாவது மழைக்கு பின் வந்து அதாவது இந்த முறை வந்து அதிகமான மழை பெஞ்சதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு பிறகு யாழ்ப்பாணம் அப்படி எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கு தான் இந்த வீடியோ வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் இப்போ நிற்கக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னு சொன்னால் 5 மணிக்கிட்ட 5:30 கிட்ட வரும் இந்த டைமில். ஸோ இந்த டைமில் வந்து யாழ்ப்பாணம் வழமை மாதிரி தான் இயங்கி கொண்டிருக்குது. எந்த ஒரு மாற்றங்களுமே வந்து பெரிதாக நடைபெறவில்லை. ஸோ மழை பெஞ்சு அதிகமான தண்ணி நின்று கடைகள் மூடி இருக்கிற மாதிரியும் இல்லை. எல்லா கடைகளுமே வந்து திறந்துருக்குது. யாழ்ப்பாணம் வந்து வழமையாக வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ளே வந்து அப்படி இருக்குமோ, ஆட்கள் பஸ்ஸுகள் வந்து என்ன நடமாட்டங்கள் இருக்குமோ அதே மாதிரி தான் யாழ்ப்பாணம் வழமை மாதிரியே வந்து இயங்கி கொண்டிருக்குது. இந்த காணொலியில் நீங்கள் வந்து யாழ்ப்பாணம் பஸ் வந்து எப்போ எந்த டைமில் எந்தெந்த ஊர்களுக்கு போகுது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சொன்னால் நாங்கள் இப்படி டிப்போக்கு வந்து போக போகிறோம். டிப்போக்கு போயிட்டு அங்கே வந்து கேட்க போகிறோம் என்ன மாதிரி பஸ்ஸுகள் எல்லாமே இப்போ ஓடுதுன்னு சொல்லி. ஸோ நாங்கள் இப்போ வந்து டிப்போக்குள்ளே நின்றுக்கிறோம். டிப்போக்குள்ளே வந்து வழமையாக பஸ்ஸுகள் வந்து நிற்கிற மாதிரி எல்லா இடங்கள்லையுமே வந்து பஸ் அடிச்சிருக்குது. திருகோணமலை, யாழ்ப்பாணம், கொழும்பு எல்லா இடத்துக்குமே வந்து பஸ் இருக்குது. சில இடங்களுக்கு மட்டும் பஸ் வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. ஸோ அது எந்தெந்த இடங்கள் அப்படின்னு சொன்னால் நாங்கள் போயிட்டு கேட்டிருந்தோம் எந்தெந்த இடங்கள்னு சொல்லி. இவங்களோட வீடியோ வந்து யாராவது பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் யாருக்காச்சும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வந்து எந்தெந்த ரூட் வந்து இப்போ ஓடுது அப்படின்றத வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரியும். இது வந்து உண்மையான விஷயம் என்னென்னு சொன்னால் நாங்கள் நேரடியாக வந்து போய் கேட்டிருந்தோம். இப்போ எங்கெங்கே லைன் வந்து அதாவது பஸ் ரூட் வந்து எங்கெங்கே ஓடிக்கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் புத்தளம், அதாவது நீங்கள் கொழும்புக்கு போக போகிறீங்கன்னு சொன்னால் புத்தளத்தில் வந்து போக முடியாது. புத்தளத்துக்கு போய் போகிற ரூட் வந்து ஓட இல்லை. எந்த ரூட் ஓடுதுன்னு சொன்னால் குருநாகலுக்கு போய் ஓடுற ரூட் மட்டும்தான் ஓடுது. நீங்கள் யாராவது புத்தளத்துக்கு போக வேணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அனுராதபுரம் வரையான பஸ் பேருந்து வழிகள் மட்டும்தான் இருக்குது. அங்கால வந்து போகிறதுக்கு வந்து இப்போதைக்கு வந்து பேருந்துகள் யாழ்ப்பாணத்தில் இருந்து போகாது அனுராதபுரத்தை தாண்டி. என்னென்னு சொன்னால் அங்கால வந்து வெள்ள நிலைமைகள் வந்து இன்னும் சீருக்கு வர இல்லை. அனுராதபுரத்துக்கு நீங்கள் அங்கால போகணும்னு சொன்னால் அதில் அனுராதபுரத்தில் இறங்கி அங்கால இருக்கக்கூடிய பஸ் சேவையில் இல்லாட்டி அங்கே இருக்கக்கூடிய வாகனங்கள் ஏதோ ஒன்றை பிடிச்சி தான் நீங்கள் அங்கால புத்தளத்துக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் வந்து அங்கால வந்து நிலைமைகள் வந்து என்ன மாதிரின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. யாருக்கா தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோக்களை பார்த்துறவங்க வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து நீங்கள் வவுனியா இல்லாட்டி கிளிநொச்சி அங்கே போகணும்னு சொன்னால் அதுக்கு எல்லாமே வந்து பஸ் லைனுகள் வந்து ரூட் ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. அதுகளுக்கு வந்து எந்த பிரச்சனைகளுமே இல்லை. ஒரு பக்கம் நாட்டில் வந்து என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் மழையால் உள்ள பாதிப்புகள் வந்தாலும் கிறிஸ்மஸுக்கான சோதனைகளை வந்து தொடங்கியிருக்கிறாங்க யாழ்ப்பாணத்தில். இந்த பீட்சா ஹட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டெக்கரேஷன் எல்லாமே கிறிஸ்மஸுக்கான டெக்கரேஷன் எல்லாமே தொடங்கப்பட்டிருக்குது. ஸோ அழிவுகள் இருந்தாலும் இங்கால வந்து தங்களோட வணிக நிறுவனங்கள் வந்து தங்களுடைய வேலைகளை வந்து செப்பனி வந்து அவங்க செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து நிற்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூர் கோயில் பகுதி. ஸோ இங்கால வந்து நல்லூர் கோயிலுக்குள்ளே இங்கே வந்து நான் நினைக்கிறேன் நேற்று முந்தின நாளுக்கு வந்து கொஞ்சம் இங்கால வந்து வெள்ளம் நின்றுருக்க வேணும். ஆனால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளம் எல்லாமே வந்து துப்புரவாக வற்றி போயிருக்குது. அதாவது ஃபுல்லாக இல்லாமல் போயிட்டு வெள்ளங்கள் எந்த வெள்ளங்களுமே வந்து பெருசாக காண மாட்டேங்குது இங்கே வந்தீங்கன்னு சொன்னால். நேற்றைய முந்தின நாள் எல்லாம் வந்து வெள்ளம் உள்ளே போகிற நிலைமையில் வந்து இருந்தேன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வீடியோ வந்து போட்டிருந்தவங்க. ஸோ இன்றைய தினத்தில் வந்து எதுவுமே இல்லை. இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் வந்து நல்ல வெளிச்சம் வேறு, அதாவது நல்ல சூரிய ஒளி வந்து கிடைச்சி கொண்டு வந்து. ஆனாலும் வந்து சில இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளத்தை வந்து யாழ்ப்பாணத்தில் சில பகுதிகளில் சில ஊர்களில் வந்து நீங்கள் இப்போவும் பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஸோ இங்கால வந்து நல்லூர் பகுதியிலையும் வந்து சில இடங்களில் வந்து இன்னும் ஒழுங்கைகளுக்குள்ளே போனால் வந்து வெள்ளம் நிற்கிது. அந்த பகுதியில் நான் போய் காட்டுறேன். ஸோ இதால் வந்து நாங்கள் இப்படி ரியோ பகுதிகளை வந்து முன்னுக்கு போவோம். ஸோ அங்காலையும் வந்து பெருசாக வீதிகளில் வெள்ளம் நிற்கிற மாதிரி இல்லை. அங்கங்கே வந்து சில இடங்களில் வெள்ளங்கள் நின்றாலும் பெரிதாக வந்து வெள்ளங்கள் பிளாக் பண்ணி அதாவது ரோட்டுகளை மூடுற மாதிரி எல்லாம் அந்தளவுக்கு வந்து வெள்ளங்கள் எங்களை பகுதிகளில் இல்லை. ஸோ அங்கால நாங்கள் போயிட்டு பார்க்கலாம். அங்கே வந்து மாவீரர் துயிலும் இல்லங்கள் நினைவேந்தல்கள் நடந்த பகுதியெல்லாம் அங்கால இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து இந்த முறை நல்ல வெள்ளங்கள் நின்றுருக்கும் நேற்று முதல் நாள் தினங்களில். ஸோ அங்கே எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் போயிட்டு. ஸோ எங்களை வந்து திலீபன் அண்ணாவுடைய அந்த நினைவிடங்கள் எல்லாம் வந்து அந்த பகுதியே இருக்குது. மலைகளுக்கு அப்படி எதுவுமே வந்து சேதங்கள் ஆக இல்லை. அப்படியே எல்லா பகுதி எல்லாமே வந்து அப்படியே இருக்குது. நாங்கள் இப்போ வந்து ரியோக்கு கிட்ட போயிட்டோம்னா யாழ்ப்பாணம் ரியோ அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்த ரியோக்கு முன்னுக்கு தான் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். திலீபன் அண்ணாவுடைய அந்த நினைவிடம் எல்லாம் சொல்லலாம் அப்படியே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவீரர் நினைவேந்தல் நடக்கக்கூடிய இடங்கள் வந்து இப்போ இன்றைக்கு தான் கலட்டி கொண்டிருக்கிறாங்க. ஒரு நாளுக்கு பிறகு இன்றைக்கு நேற்று முந்தின நாள் மழைன்றதால் வந்து இன்றைக்கு தான் நாங்கள் வந்து எல்லாத்தையும் கலட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் போகக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூர் அடியிலேருந்து நல்லூருடைய அரசடியால் வந்து கந்தர்மடை சந்திக்கு போகக்கூடிய அந்த ரோட்டில் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இங்கால வந்து சில அடிக்கடி வந்து வெள்ளம் வந்தால் இங்கால இருக்கக்கூடிய இந்த ரோட்டுகளில் வெள்ளம் நிற்காட்டியும் இங்கால வந்து முதலாம் ஒழுங்கு, ரெண்டாம் ஒழுங்கு, மூன்றாம் ஒழுங்கு அந்த ஒழுங்குகளுக்குள்ளே வந்து தண்ணி நிற்கும். அது 5 ஒழுங்கு, 5 6 ஒழுங்கு இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த பகுதியில். அந்த இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அரசடியில் இருக்கக்கூடிய 5ஆம் ஒழுங்கு. இதுக்குள்ளேயும் வந்து இப்போவும் வெள்ளம் நிற்குது. இன்றைய தினத்துலையும் வந்து வெள்ளம் நிற்குது. வெள்ளம் வந்து ஃபுல்லாக வத்தே இல்லை. எங்களை வந்து இந்த வருஷம் வந்து பெய்த மழைக்கு, அதாவது இன்றைக்கு நேற்று முந்தின நாள் பெய்த மழைக்குள்ளேயும் வந்து எங்களை வீடுகளுக்குள்ளே வந்து தண்ணி போயிருந்தது. நிறைய சேனல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில் தண்ணி போயிருந்தது. நிறைய பேர் இடம் பெயர்ந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பாடசாலைகளில் கூட போய் தங்கியிருந்தவ. ஸோ இதுக்குள்ளே இல்லை வந்து இன்றைய தினத்தில் போயிருக்கல. நாங்கள் இப்போ ஒரு 5:30 6 மணிக்கிட்ட 6, 6:30 கிட்டே இருக்கும் நினைக்கிறேன். இங்கே வந்து போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு வந்து வெள்ளம் நிற்கிது. நான் நினைக்கிறேன் இது நாளைக்கு ஒரு 2-3 நாள் செல்லும் இந்த வெள்ளம் வந்து வத்துறதுக்கு. அதுக்குள்ளே வந்து மறுபடி மழை, கனமழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்ற மாதிரி தான் எதிர் கூறியிருக்கிறாங்க இலங்கையில். மறுபடி வந்து மழை பெஞ்சுதுன்னு சொன்னால் உண்மையாக வந்து இங்கே இருக்கக்கூடிய நிலைமை வந்து மிக மோசமாக பாதிக்கப்படலாம் எல்லா மக்களும். என்னென்னு சொன்னால் ஏற்கனவே மழை பெஞ்சு தண்ணி வற்றாது, எல்லா இடத்துலையும் ஈரமாக இருக்கிறபடியால் இனி பெய்யக்கூடிய மழையெல்லாம் வெள்ளமாக தான் கண்டிப்பாக நிற்கும். இதில் வந்து ஒரு தண்ணி பவுசர் ஒன்று வச்சுக்கிறாங்க, தண்ணி டேங்க் உண்டு. இது வந்து போன வருஷம் வந்து வச்சவங்க நான் நினைக்கிறேன் மாநசபையால் வச்சுருக்கிறாங்க போல இருக்குது.
இல்ல என்ன பிரேசம் என்ன
ஸோ இந்த வருஷம் வந்து வெளியில் மக்கள் போய் இல்லாத தண்ணி அப்படின்றதால வந்து அந்த இடத்துல வந்து வச்சுருக்கிறாங்க. உண்மையாக அது ஒரு நல்ல விஷயம்தான். இப்போ நாங்கள் மறுபடியும் வந்து யாழ்ப்பாணம் டவுனால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணம் டவுனில் ஆரியகுல சந்தியால் வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
இந்த மாதிரி
ஸோ எங்களை வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்துக்குள்ள இப்போ நார்மலாக வந்தீங்கன்னு சொன்னால் இங்கெல்லாம் மழை பெஞ்சதா அப்படின்னு தான் கேட்பீங்க.
வீடியோ எடுத்து போடல, எடிட் பண்ணி போடல.
அந்த அளவுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்புகளுமே நீங்கள் இங்கே வந்து பெரிதளவில் பார்க்க முடியாது.
கதைச்சு பேரங்க இருந்தா
உங்களால் வெள்ளம் நிற்கிற மாதிரியே உங்களுக்கு வந்து கணக்கு இடங்களில் வந்து பார்க்க முடியாது. ஸோ இதுதான் இப்போ இங்கே இருக்கக்கூடிய நிலைமைகள்.
செய்வோம், டீட்டெயிலாக செய்வோம்.
உண்மையாக வந்து யாழ்ப்பாண மாவட்டம்ன்றது இந்த மழைக்கு வந்து அதிகமாக பாதிக்கப்படலை, அதுதான் உண்மை.
நான் எடிட்டிங்
ஆனால் போன வருடம் பெய்த மழைக்குள்ளே வந்து எக்கச்சக்கமான பாதிப்புகள், நிறைய பேர்கிட்ட பள்ளிக்கூடங்களில் போய் இருந்த மக்களே வந்து வெள்ளத்தில் இருந்தாங்க. ஸோ அவ்வளோத்துக்கு பெரிய பாதிப்புகள் இருந்தது. இந்த முறை வந்து அவ்வளோ பெரிய பாதிப்புகள் இல்லை. ஸோ இங்கால வந்து புதுசாக என்ன விஷயங்கள் நடந்திருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பெருசாக வந்து புதிதான விஷயங்கள் எதுவுமே வந்து யாழ்ப்பாணத்தில் நடைமுறையில் வழமையாக இருந்த மாதிரி தான் யாழ்ப்பாணம் வந்து ஃபுல்லாக இருக்குது.
ஆட்டோ ஓடுக்கிறோம் நாங்கள். ஆட்டோ.
இப்போ இரவு நேரத்தில் போய் கொண்டிருக்கிறோம். இந்த காணொலியை வந்து நீங்கள் இரவு நேரத்தில் யாழ்ப்பாணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால ஒரே ஒரு மாற்றம் நடைபெற்றிருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த கேஎஃப்சியில் வந்து புதுசாக லைட் போட்டிருக்காங்க. இல்லை போன மாதம் இப்படி போட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் இரவு டைம் இப்போ தான் பாடுறேன், இன்றைக்கு வாரேன். அதில் வந்து இந்த காணொலியை வந்து போடுறோம். நிறைய பெயிண்டிங் எல்லாம் அடிச்சு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குதுண்டா இந்த கேஎஃப்சியை தான் சொல்லலாம். மிச்ச இடங்கள் எல்லாமே வந்து அப்படியே தான் இருக்குது. கடைகள் வந்து எல்லா இடமுமே திறந்துருக்கிறாங்க. மக்கள் நடமாட்டம் அப்படின்றது எல்லா இடத்துலையுமே வந்து சாதாரணமாக தான் இருக்குது யாழ்ப்பாணத்துக்குள்ளே. அவ்வளோ பெரிய வந்து ரோட் பிளாக் பண்ணி போக இயலாத அப்படி இப்படி வந்து போன வருஷம் நடந்த மாதிரி எந்த விதமான ஒரு அசம்பாவிதங்களும் வந்து இந்த வருடம் யாழ்ப்பாணத்தில் நடக்கலை. யாழ்ப்பாணம் வந்து உண்மையாக தப்பிச்சிருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கேஎஃப்சி பில்டிங்கை பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வந்து லைட் போட்டு வச்சுக்கிறாங்க. அதை விட ட்ராயிங் எல்லாம் நிறைய கீறினவங்க வெளியில் கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து வித்தியாசமாக இருக்குது இந்த கட்டிடங்கள் மட்டும். ஸோ மற்றபடி வந்து பஸ் ரூட்டுகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் டெய்லி பஸ் யாழ்ப்பாணத்துக்குள்ளே வந்தால் பஸ் ஓடுறத காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி பஸ் வந்து ஓடிக்கொண்டு தான் இருக்குது. எல்லா சில ஊர்களுக்கு மட்டும்தான் ஓட முடியாது. புத்தளத்துக்கு அனுராதபுரம் போயிட்டு அங்கால வந்து நீங்கள் போக முடியாது. அனுராதபுரத்தோட நிலைமை வந்து படு மோசமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கால இருக்கிறவங்களை யாராவது வீடியோ பார்த்தா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரியான வெள்ளம் வந்து இன்னும் வத்தலைன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வன்னிலையும் வந்து வற்றாப்பளை அம்மன் கோயிலுக்கு எல்லாம் உள்ளுக்குள்ளே எல்லாம் வந்து நேற்றைய முந்தின தினத்தில் வந்து வெள்ளம் போயிருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அங்காலையும் வந்து என்ன மாதிரி நிலைமையிலன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து நாளை தினம் அங்கால போகக்கூடிய மாதிரி இருந்தால் அந்த வீடியோக்களையும் எடுத்து நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ண மாதிரி கூடிய மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து எங்களுடைய சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எல்லா காணொலிகளையும் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்த முறை வந்து நிறைய பாலங்களும் வந்து உடைஞ்சிருக்குது வடக்கு மாகாணத்தில். ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் சில நாளைக்கு போனால் போடலாம் எடுத்து. Take care, bye.